வணக்கம். முதல் தடவையாக தீபாவளியை முன்னிட்டு இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ரைஸ் மோட்டார் சைக்கிள்கள் வெறும் எழுபதனாயிரம் ரூபாய் முற்பணத்துடன் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரைஸ் ஒன் டூ ஃபைவ் இதில் வந்து ஒரு நாலு கலரில் இருக்குது. ஆனால் இது என்ன மாதிரி நீங்கள் இந்த முதல் தடவையாக இந்த தீபாவளியை முன்னிட்டு கொடுக்குறீங்க இந்த ஆஃபர்கள்?
தீபாவளியை முன்னிட்டு ஒரு லட்சம் ரூபா ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓ
ஏழு லட்சத்தி தொண்ணூற்றாறாயிரத்தி அஞ்சூறுரூவா பைக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூற்றாறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஓ
பொடி என்ஜின் எல்லாத்துக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஓடும். டவுன் பேமெண்ட் வந்து நீங்கள் எழுபதாயிரம் ரூபா கட்டி எடுத்து வீட்டுக்கு எடுத்து கொண்டு போகலாம்.
எழுபதாயிரம் ரூபாயோடய எடுக்கலாமே.
எடுத்து எடுக்கலாம் சைக்கிள். எழுபதாயிரம் ரூபாயிலே நீங்கள் சைக்கிளை இறக்கி கொண்டு வீட்டை கொண்டு போகலாம். ஒரு கரண்டோசோவில் நீங்கள் எழுபதாயிரம் ரூபாய் பே பண்ணி போட்டு பைக்கை கொண்டு போகலாம்.
ஓ
பைக்குக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
ஓ
என்ஜினுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும். அதெல்லாம் நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம். இதை இது இதுதான் இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற நம்பர் ஒன் டியோ
டியோண்ட இதுதானே.
இது. ஓ, இத்தாலியன் கம்பெனி இங்கே அசம்பிள் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது. ஸ்ரீலங்கன் டியோன்னு தான் அந்த கம்பெனி சொல்லுது.
மற்ற வந்து இது இத்தாலியிலேருந்து இறக்குமதி செய்து ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணுறாங்க.
பயப்படாமல் எடுக்கலாம். அசம்பிள் பண்ணப்படுது.
இத்தாலியிலேருந்து இறக்குமதி செய்து ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணுற உங்களுக்கு தெரியும். கூடுதலாக யூரோப் கண்ட்ரிகளில் இந்த சைக்கிள்கள் ஓடுறத பார்த்துருப்பீங்க.
முன்னுக்கு பின்னுக்கு டிஸ்பிளே, ஃபோன் சார்ஜ் பண்ணலாம், digital meters, very comfortable, double shock absorbers பின்னுக்கு,
பின்னுக்கு முன்னுக்கெல்லாம் டபுள்
டிஸ்க் பிரேக்குகள்,
ஃபோன் சார்ஜர் எல்லாம் இருக்குது. அதை விட இது வந்து கிலோமீட்டர் வந்து மேனுவல், இது வந்து டிஜிட்டலில் வருது.
டிஜிட்டல் ம் டிஜிட்டல் மேனுவல் ரெண்டு,
ஓ ரெண்டும் சேர்ந்தது. மற்றவர்கள் பின்பக்கங்களையும் பார்ப்போம், உள்ளுக்கும் பார்ப்போம். நார்மலாக ஒரு ஹெல்மெட் வைக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து கண்ணாடி, என் சைட் கண்ணாடி.
கண்ணாடி, நம்பர் பிளேட்டு. எஸ்,
அஞ்சு வருஷம் புரண்டி கொடுக்குறீங்களா?
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
மற்ற இது டேங்க் எத்தனை லிட்டர் பெட்ரோல்?
நாலு லிட்டர் நாலு லிட்டர் போடலாம்.
நாலு லிட்டர் அடிக்கக்கூடியதாக இருக்கும். ஐம்பது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
வேலை செய்ய ஒரு லிட்டருக்கு
ஒரு லிட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேலை செய்யும். பாருங்க, முதல் கூடுதலாக ஸ்கூட்டிகளுக்கு ஒரு சொக்கப் சோவர் வர்றது.
பின்னுக்கு டபுள் சொக்கர்
இது வந்து டபுள் சொக்கப் சோவர். அதை விட அஞ்சு வருஷம் புரண்டி. இதுதான் நீங்கள் மெயினாக பார்க்க வேணும். ஏனென்றால் இது வந்து இத்தாலியன் சைக்கிள் ஸ்ரீலங்காவில் முதல் அசம்பிள் பண்ணினோம். அதை விட டிஸ்க் பிரேக்லேருந்து சகல உங்களுக்கு அந்த புரண்டிகள் கூட கொடுக்குறபடியாக சைக்கிள் இந்த தொழில்நுட்பம் உங்களுக்கு தெரியும். பாவனை எப்படி இருக்குமன்றதை எழுபதாயிரம் ரூபா முற்பணத்தோட எடுக்கலாம்.
டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம்.
எடுக்கிறது எல்லாம் பண்டுவை லீடர். மற்ற இந்த சிக்னல் கிளாஸ் இங்கே வருது, இந்த செட்டேலேயே வருது சிக்னல் கிளாஸ்.
ஆ.
அதை விட எல்இடி தான் ஃபுல்லாக. இதான் வேண்ட இந்த டிஸ்கவுண்ட் இதில் போட்டிருக்கீங்கன்னா கூடுதலாக நீங்கள் தூர இடங்களில் இருந்து வர்ற நீங்களுக்கு சு சும்மா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு இதில் சவுண்டுகள் எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். பாருங்கள், லைட் இந்த பவரை கன்னடத்தை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல எல்இடி, அதோட சவுண்டை பாருங்கள். பாருங்கள், சவுண்ட் வந்து சுமத்தாக இருக்குது. நார்மலாக நல்ல ஒரு ஒன் டூ ஃபைவ் என்ற சவுண்ட் உங்களுக்கு தெரியும். சைக்கிளை நீங்கள் வடிவாக பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம்னு சொன்னால் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதோட டவுன் சிக்னல் எல்லாமே இருக்குது. ஸ்பீட் மீட்டர் மட்டும் மேனுவல், மற்ற பெட்ரோல் மீட்டர் கிலோமீட்டர் எல்லாம் டிஜிட்டலில் வருது. இந்த சாவி உங்களுக்கு தெரியும், அது சேஃப்டி சாவி. இப்போ ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இந்த நாங்கள் இதால் லொக்கு எடுத்து போட்டு தான் சாவி போடக்கூடிய மாதிரி இருக்கும். அது கூடுதலாக இப்போ சைக்கிள் எல்லாத்துக்கும் இப்படி தான் வருது. கூடுதலாக சீட்டெல்லாம் நல்ல அழகான இதில் இருக்குது. ரைஸ் அண்ட் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து இலங்கையில் தான் இதை வந்து அசம்பிள் பண்ணினா, இறக்குமதி செய்து இலங்கையில் ஸ்ரீலங்காவில் தான் அசம்பிள் பண்ணினா. ஆனால் சைக்கிள் வந்து நல்ல ஒரு அழகான தோட்டத்தில் இருக்குது. இதை வந்து கூடுதலாக சொல்லிதான் ஸ்ரீலங்கன் டியோ உண்டு. டியோ வேறு இது வேறு, ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது. சேப் போல் இல்லை, மற்ற பல கலரில் இருக்குது. விரும்பின கலரில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கடை இந்த நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். கடை வந்து வேம்படை சந்திலான்னு இருக்குது. வேம்படை சந்தியிலேருந்து கச்சேரிக்கு போகிற ரோட்டில், ஹாஸ்பிட்டல் ரோட்டிலான்னு இருக்குது. அதை விட இந்த சைக்கிள் இந்த தீபாவளிக்காக தான் இந்த ஒரு லட்சம் ரூபா ஆஃபர் போகுது. அதை விட இந்த எழுபதனாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்டும் தீ தீபாவளியை முன்னிட்டு ஒரு மாதத்துக்கு தான் இது கொடுப்பேன். நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு தான் இந்த ஆஃபர் போகும். இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் இந்த வீடியோவில் டிஸ்பிளேயில் நம்பர் போடுறேன், எடுத்து மேலதிக தகவலை அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.